ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் வந்து நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை அடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கு. அவங்களுக்குள்ள சமாதானமே வரல. இன்றைக்கி கூட ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எலான் மஸ்கே வந்து ஒயிட் ஹவுஸ் உடைய சாவி எடுத்துக்கிட்டோம், அந்த சாவி அவரே வச்சுக்கிட்டோம்லாம் வந்து பேசியிருக்காரு. பாருங்க எப்படி வந்து நிலைமை ஒரு ஆறு மாசத்துல மாறி இருக்கு. ஜனவரியில அவ்வளோ செலவை வந்து பாத்தீங்கன்னா எலான் மஸ்க் தான் வந்து கடந்த ஒரு வருஷமாகவே அதிக செலவு பண்ணி ட்ரம்ப்பை வந்து ஆட்சி கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் பண்ண நிறைய வேலையில எலான் மஸ்குடைய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நஷ்டத்தை தழுவுச்சு. பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு சின்ன எண்ணிக்கைன்னு நினைச்சிட வேண்டாம். அவர் வந்து உலகத்திலேயே நம்பர் ஒன் கோடீஸ்வரராக இருக்கும்போது அவருக்கு பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிறதெல்லாம் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்னு அர்த்தம். அத்தனை நஷ்டத்தையும் வந்து எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்னால வந்து தழுவுனாரு. இப்படிலாம் வந்ததுக்கு பிறகு இந்த மூணு மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும். அப்புறம் கடைசியில பார்த்தா ஒரு வழியா இப்ப வெளியவே வந்துருச்சு. மாத்தி மாத்தி இவங்க அவங்கள பேசிக்கிறாங்க, அவங்க இவங்கள பேசிக்கிறாங்க, இவங்க வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறத வந்து அவங்க மறுத்துடுறாங்க. அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு எலான் மஸ்க் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை வந்து ட்ரம்ப் மறுத்துட்டாரு. இவங்களாம் ஒட்கா இருந்து உலகத்துக்கு எந்த நல்லதும் நடக்காது, பிரிஞ்சு போறதுதான் நல்லதுன்னு சொல்லலாம். இன்னும் அவங்களுடைய சண்டையும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டே போகுது. அதை அதை பத்தி நம்ம தெளிவா ஒரு வீடியோ போடலாம். நிறைய பேர் வந்து அவங்களுக்குள்ள என்ன சண்டைன்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்குறீங்க. எங்க ஆரம்பிச்சு இப்போ எவ்வளவு தூரம் போயிருக்குது அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் காசால நடந்த விஷயத்தை பார்த்தலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அபூ உபைதா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேட்டி அளிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. அதுவும் வந்து ஈதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து உள்ளக்குள்ள வரீங்க அப்படின்னா யோசிச்சுக்கோங்க, சவப்பெட்டியில மட்டும்தான் போவீங்க, அதனால இருக்கக்கூடிய இராணுவத்தை பின்வாங்குங்க, கடுமையான தாக்குதலை நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம். இந்த கடந்த ஒரு வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தினமும் பெரிய பெரிய தாக்குதலை நடத்தி படைப்படையாக நாங்கள் என்ன பண்றோம், கபருக்குள்ள அனுப்பியிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அபூ உபைதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்குள்ள நிறைய இழப்பை வந்து இஸ்ரேல் வந்து தழுவிட்டாங்க. அதுல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போய் நெத்தன்யாகுவே நேற்று அறிவிச்சிட்டாரு, நேற்று நடந்ததெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பெரும் இழப்பு தான், நம்மளுடைய நாட்டுக்கே ஒரு கருப்பு தினம்தான், நம்மளுடைய வீரர்களை நம்ம இழந்துட்டோங்கிற அளவுக்கு வந்து நெத்தன்யாகுவே அறிவிக்கிற அளவுக்கு அடுத்தடுத்து பெரிய தாக்குதல்களை இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடத்திட்டாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தாக்குதல்களே அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேலுடைய ராணுவம் தாக்குதலே அப்டேட் பண்ணல. இதை நாம சொல்லல, இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவத்துடைய தலைமை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு நாம ஒரே மாதிரி தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்து உள்ளக்குள்ள சண்டைக்கு போகும்போதே ஒரு சில மாதங்கள் வந்து இந்த சண்டை நீடிக்குங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஒரு சில நாட்கள் அல்லது வாரங்கள்னு சொல்லி தான் நம்ம உள்ள போனோம். ஆனா இப்ப வந்து பார்த்தா மாதம் போய் வருஷக்கணக்கா போயிட்டு இருக்கு. முதல்ல அதுக்கு நம்ம தயாரே கிடையாது. நம்மளுடைய இராணுவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா சடனா போய் ஏதாவது ஒண்ணு செய்வாங்க, அது மட்டும்தான் நாம இதுவரையும் வந்து போர் செஞ்சிருக்கோம். இப்படி இத்தனை வருஷ வரலாற்றுல இப்படி வருஷக்கணக்கால நம்ம போரே செஞ்சதில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவத்துடைய முன்னாள் அதிகாரியை புலம்பியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப தோக்கக்கூடிய ஒரு போருக்கு எதுக்கு ஆளை அனுப்பணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களே சொல்றாங்க, நம்ம தோல்விதான் தழுவிட்டு இருக்கோம், தோக்க தான் போறோம், அதுக்கு எதுக்கு நம்ம ஆளை அனுப்பணும்? அதோட நாம எந்த ஒரு யுக்தியுமே மாத்தல, ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு தடவை பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்தது வேற மெத்தட் போனோம்ல, அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே வச்சுக்கல, வச்சுக்கிட்டா தானே போக முடியும். அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. ஒரு விஷயத்தை மாற்றி அதை யோசிச்சு அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு மாசக்கணக்காக வருஷக்கணக்காக ஆகும். அதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து இராணுவத்தில் செஞ்சிட முடியாது. ஏன்னா வந்து ஏன்னா ஒரு நாடு வந்து ஒரு மாதிரி ட்ரெயின் ஆயிருப்பாங்க, இன்னொரு நாடு பார்த்தீங்கன்னா அதை முறியடிக்கிறதுக்காக அவங்க வேற மாதிரி ட்ரெயின் ஆயிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வீக்னஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் நாம் என்ன பண்ண முடியும், ஒரு புது மெத்தட் கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கெல்லாம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு நேரமே கிடையாது. ஒன்னவே திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தா காசால இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவங்க நல்லா சாதுரியமா தப்பிச்சிட்டு இருக்காங்க. அதாவது காசாவுடைய போராளிகள் சாதுரியமா தப்பிச்சிட்டு இருக்காங்க, இவங்க போய் அந்த குழிகள் எல்லாம் மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மூலமாவே நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரும் பரபரப்பை வந்து பார்த்தா இஸ்ரேல் ஊடகங்கள் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவங்க வந்து போய் மாட்டிட்டு இருக்காங்க, அவங்க தான் தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்ற ஒரு விஷயம் தான், போராளிகள் அங்க கடுமையான தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் ராணுவம் வந்து அந்த விஷயத்தை பத்தி மத்தவங்க பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் பொதுமக்கள் மேல செஞ்சிடறாங்க. பொதுமக்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்தப்படும் போது அது பகிரங்கமா இருக்கும்போது அது வெளியே வரதான் செய்யும். அப்ப அதை பத்தி தான் எல்லாருமே பார்ப்போம். அழிக்கப்பட்ட பில்டிங்கு, மனிதர்கள் பத்தி தான் பேச்சு போதோ தவிர இவங்க அடி வாங்குறத இவங்க முடிஞ்ச அளவுக்கு மறைச்சுக்கிறாங்க. ஆனா ராணுவ ரீதியாக இஸ்ரேலும் வந்து தோல்வியை தழுவிருக்கு. எந்த அளவுக்கு காசால பொதுமக்கள் இறந்திருக்காங்களோ அதுக்கு இணையாக இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் வந்து இறந்திருக்கிறதாகவும், அதே மாதிரி எந்த அளவுக்கு காசாவில வீடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கோ, வீடுகள் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த காசாவும் அழிக்கப்பட்டதுக்கு ஒரு செலவாயிருக்கு பாருங்க. அந்த செலவுல இருந்து ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு கம்மியா செலவாயிருக்காம, மற்றபடி காசால ஒரு நூறு ரூபா வந்து நஷ்டத்தை கொடுத்தா கூட அதை வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு இஸ்ரேலுக்கே தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆச்சாமா. அதனால எந்த ஒரு பலனும் இல்லை, நம்மள்தையும் அழிச்சிட்டு தான் நாம அவங்கள அழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய உண்மையை தான் இந்த ராணுவ அதிகாரி வந்து என்ன பண்ணியிருக்காரு இன்னைக்கு சொல்லி வச்சிருக்காரு. பல பிரச்சனைகள் இப்போது பார்த்தீங்கன்னா நெத்தன்யாவுக்குள்ள வந்து ஓடிட்டே இருக்குது. கட்சி வந்து உடையக்கூடிய நிலைமைக்கு இருக்குது. பத்தாவதுக்கு மக்கள் எல்லாம் வந்து பிணை கைதிகளை வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. உள்ளக்குள்ள போன ராணுவம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சவப்பெட்டிகள்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அதுவும் நேற்று நம்ம சொன்னோம், இரண்டு படைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பில்டிங்ல வச்சு தாக்குனாங்கலாம் சொல்லியிருந்தோம். முப்பது பேத்துக்கு மேல வந்து ஒரே இடத்துல இறந்துருந்தாங்க. இந்த மாதிரி பெரும் நஷ்டத்தோடு தான் இப்ப இஸ்ரேல் ராணுவம் காலத்தை தள்ளிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க இப்படி இருந்தா, இன்னொரு பக்கம் ஈரான் விஷயத்துல என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு ஈரானுக்கும் ஒரு பெரும் முருகல் நிலை மறுபடியும் வந்திருக்கு. ஏன்னா வந்து அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யுரேனியம் செறிவூட்டத்துல ஜீரோ ஆக்குங்கிறாங்க. ஈரான் வந்து ஜீரோலாம் ஆக்க முடியாது, நாங்க செஞ்சு வச்சிருக்கிறது நீ என்ன வந்து அழிக்கிறது, முடியாது போங்கடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு ஆயத்துல்லா கொமேனி அவர்களே வந்து ட்ரம்ப்பை வந்து நேரடியாகவே பகிரங்கமான ஒரு மிரட்டலை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அமெரிக்கா சொல்றாங்க, ஈரான் தான் வந்து நம்ம சமாதானமா போகணுமா இல்லை வந்து பார்த்தா சண்டை போடணுமாங்கிறத முடிவு பண்ணணும்னு இருக்காங்க. ஈரான் வந்து நாங்கள் சண்டையை போட்டுக்கிறோம் வாங்கங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, துணிஞ்சு வந்து அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. இப்போ அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. எந்த நேரம் வேணா இந்த விஷயம் எப்படி போகலான்னா, அமெரிக்காவுடைய பேச்சுக்கு வந்து ஈரான் கட்டுப்படாட்டினா ஈரானை நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிளம்புறதுக்கு சான்ஸ் இருந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் மிரட்டிட்டு தான் இருக்கிறாங்க, எப்படியாவது மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு வந்துருவாங்களா அப்படிங்கறக்காக. இப்போ தாக்குறதுக்கான ஐடியா இல்லை. ஆனால் இப்படி வந்து பேச்சுவார்த்தைக்கு இவங்க வரவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் தாக்குவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் ஏமன்லேருந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க நேற்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா ஈது வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடு சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாட்டாலும் நாங்கள் காசாவுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம். நீங்கள் அரபு நாடுகள், அதாவது முஸ்லீம் தலைவர்கள்லாம் மறுமையில் இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க காசால நடக்கக்கூடிய அநியாயத்தெல்லாம், ஆனால் எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர்களையும் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு அரபு தலைவர்களையும் சேர்த்தி தான் வந்து இன்னைக்கு வந்து ஏமன் வந்து ஒரு மிரட்டலான ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் இன்னைக்கு இது, அவங்களுக்கு நேற்று இது, அந்த ஈது சமயத்துல தான் இந்த ஒரு வீடியோ வந்து வெளியே வந்திருக்கு. இது இல்லாம ஏமன்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் மேல ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஏரோ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு முறியடிச்சதாக வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக ஏமன் வந்து இஸ்ரேலை தாக்குறதுல இருந்து ஓய்வெடுக்காம தான் வந்து ஓய்வெடுக்காம தான் போய் கொண்டிருக்காங்க.
ஈதுடைய நாள்ல கூட ஏமன் வந்து இஸ்ரேலுடைய நிம்மதியை கெடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். நமக்கும் ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னா, ஏமனாவது வந்து இஸ்ரேலை அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. பக்கத்தால் இருக்கக்கூடிய சிரியா, லெபனான் எல்லாருமே அமைதியா இருக்கிறனால ஏமன் மட்டும்தான் தொடர்ச்சியாக அடிச்சு கொண்டிருக்காங்க.
இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.